நிச்சயமா நிச்சயமா. கார்த்திக் சார், நிறைவா ஒரு கேள்வி. அதாவது தொடர்ந்து இந்த லாக்டவுன் அப்படிங்கிற ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 60 நாளைக்கு மேல ஆகுது.
சரி.
ஒன்றிணைவோம் வா அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா உதவிகள் செய்ய ஆரம்பிச்சு 35 நாட்கள் ஆகுது. எண்ணற்ற அழைப்புகள், என்னென்னமோ உதவிகள், ஒரு சலிப்பு ஒரு பக்கம் வந்துடலையா?
ஆமா.
யதார்த்தமா ஒரு மனநிலையிலிருந்து நான் கேட்கிறேன்.
இல்ல சலிப்புங்கிறதே வந்து ஒரு கடுகளவுங்கிறது அந்த மாதிரி இல்லைங்க.
சரி
அதாவது ஒன்றிணைவோம் வாங்குற அந்த செயல் திட்டத்துல அதாவது மக்களுக்கு வந்து ஏதாவது வந்து உண்மையிலேயே வந்து பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உதவணும் அப்படிங்கிறது தான் நம்ம தலைவருடைய வேண்டுகோள்.
சரி. ம்
தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று அந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் திமுக தொண்டர்கள் அத்தனை பேருமே வந்து இன்னைக்கு வந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம் ம்
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, உடனடியாக எங்களுக்கு அழைப்பு வந்ததுன்னா அதை வந்து எங்களுடைய மாநகர நிர்வாகிகள் வந்து பகுதி கழக செயலாளர்கிட்ட கொடுக்குறோம், பகுதி கழக செயலாளர் வட்டக்கழக செயலாளர்கிட்ட கொடுக்குறோம்.
ம்
ஆனால் நாங்கள் வந்து அதை வந்து ஒரு கட்டமைப்போடு பிரித்து கொடுத்து அந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்படி செஞ்சுட்டு இருக்கிறப்போ பல பேர் கேட்குறாங்க.
சரி. ம்
என்ன கேட்குறாங்கன்னா, என்னங்க அவர்கிட்டயே கொடுத்து கொண்டு போய் பொருள் கொடுக்க சொல்றீங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எங்ககிட்டயே கொடுங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க.
ம் சரி. ம்
அதாவது சலிப்பு என்பதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு கிடையாது.
ம்
எப்படி முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லுகின்ற பணிகளை உடனடியாக தொண்டர்கள் செய்து வந்தார்களோ அதை போல இன்றைக்கு அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்ன கட்டளையிடுவார், என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிதான் இன்றைக்கு வந்து காத்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம் சரி.
அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எங்கு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, இரவென்றும் பகலென்றும் பாராமல் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, அயராமல் உழைப்பது மட்டுமல்ல, தானே களத்திற்கு சென்று நேரடியாக மக்களுக்கு உதவுகின்ற ஒரு மகத்தான தலைவர் எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள்.
ம் சரி. ம் சரி. ம் சரி. ம்
அவர் சொன்ன வேலையை எப்ப செய்யலாம்னு சொல்லி தான் நாங்க காத்துட்டு இருக்கிறோமே தவிர எந்த சலிப்பும் கிடையாது.
ம்
அது மட்டுமல்ல, மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த வார்த்தை என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மாண்புக்குரியது.
ம்
அது சலிப்புக்கே இடம் கிடையாது. இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மாவட்ட செயலாளர்களுடைய கலந்துரையாடல் கூட்டத்தில் கூட பெரும்பான்மையாக அத்தனை பேருமே நாங்க சொன்னது, இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துறங்க, மக்களுக்கு நம்ம உதவணும் அப்படிங்கிறது தான் வந்து அனைத்து நிர்வாகிகளுமே வலியுறுத்தி இருக்கின்றார்கள்.
நிச்சயம். ம் சரி. ம் ம்
ஆகவே எங்களை பொறுத்த மட்டில் மக்களுக்கு ஆற்றுகின்ற பணிகளிலே என்றைக்கும் சலிப்பு கிடையாது.
ம்
களத்தில 24 மணி நேரம் இரவு நேரத்துல கூப்பிட்டாலும் கூட நாங்கள் உழைப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம்.
ம் நிச்சயமா சார், இந்த ஒரு மணி நேரம் ரொம்ப நிகழ்ச்சிகரமா இருந்ததுதான். அதாவது இந்த பசியாற்றிய திமுகவினுடைய அந்த உள்ளத்தையும் பசியாறிய மக்களினுடைய உணர்வுகளையும் ஒரு மணி நேரம் நம்ம கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய உதவிகளையும் அதே போல பெற்ற பயனாளிகள் இன்னும் மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ற இந்த விஷயங்களையும் நீடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நிகழ்ச்சியினுடைய நிறைவா இன்னும் நிறைய மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பேசி நமக்கு வீடியோ வாயிலா அமைச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட அனைவருக்கும் நன்றி. நேர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க.
என்னோட பேர் ஆர். பூபாலகிருஷ்ணன். நான் கால் நடக்க முடியாத மற்றும் பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி. இந்த லாக்டவுன் மார்ச் 24லிருந்து லாக்டவுன் ஆனதுனால கொரோனாவின் காரணமாக நான் தொழில் என்னால் பண்ண முடியல. நான் BSNL recharge, SIM card sales பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 2 மாதமாக எனக்கு லாக்டவுன் ஆனதுனால ரொம்ப சிரமப்பட்டேன். எப்படி ஃபேமிலி ரன், அம்மாவும் நானும் தான் இருக்கோம், எப்படி நாங்கள் வாழ போகிறோம் அப்படிங்கிற பயம் வந்துடுச்சு. ஏன்னா வெளியிலேயே விட மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து கலைஞர் தொலைக்காட்சியில் ஒரு விளம்பரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் மூலமாக பயனடைய விரும்புபவர்கள் 9073090730ல் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை கேட்க சொல்லி கேட்டிருந்தாரு. அதே மாதிரி நான் அந்த நம்பருக்கு கால் பண்ணியிருந்தேன். எனக்கு அதில் வாடிக்கையாளர் சேவை மையத்தில் பேசியிருந்தாங்க. நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன். எனக்கு ஒரு 2 நாள் கழித்து எங்களோட 58வது வார்டு எம்எல்ஏ கார்த்திக் சாரும், பகுதி செயலாளர் சாமி அண்ணா, அப்புறம் வார்டு திமுக செயலாளர் ராஜேந்திரகுமார் அண்ணா, அப்புறம் முன்னாள் கவுன்சிலர் ராஜேந்திரன் அண்ணா, அவங்க வந்து அரிசி 10 கிலோ, காய்கறி, எண்ணெய்.